ஒரு நாள், ஒரு பசியுடன் இருந்த காகம் ஒரு மூலையில் ஒரு துண்டு பன்னீரை கண்டெடுத்தது. ஒரு கிளையில் அமர்ந்து அதை உண்ணத் தயாரானது. குறும்பான ஒரு நரிக்குச்சி காகத்தின் பன்னீரை பார்த்தது. அதைப் பிடிக்க ஒரு தீய திட்டத்தை வகுத்தது. "வணக்கம், திரு காகம்," என்று நரிக்குச்சி தனது இனிய குரலில் அழைத்தது. "நீங்கள் இன்றைக்கு மிகவும் அழகாக தெரிகிறீர்கள். உங்கள் இறகுகள் மிகவும் பளபளப்பாக உள்ளன. உங்கள் குரலும் உங்கள் தோற்றம் போலவே அழகாக இருக்கும் என நினைக்கிறேன். என்னுடைய வேண்டுகோளுக்கு ஒரு பாடல் பாட முடியுமா?" ஒரு நாள், ஒரு பசியுடன் இருந்த காகம் ஒரு மூலையில் ஒரு துண்டு பன்னீரை கண்டெடுத்தது. ஒரு கிளையில் அமர்ந்து அதை உண்ணத் தயாரானது. குறும்பான ஒரு நரிக்குச்சி காகத்தின் பன்னீரை பார்த்தது. அதைப் பிடிக்க ஒரு தீய திட்டத்தை வகுத்தது. "வணக்கம், திரு காகம்," என்று நரிக்குச்சி தனது இனிய குரலில் அழைத்தது. "நீங்கள் இன்றைக்கு மிகவும் அழகாக தெரிகிறீர்கள். உங்கள் இறகுகள் மிகவும் பளபளப்பாக உள்ளன. உங்கள் குரலும் உங்கள் தோற்றம் போலவே அழகாக இருக்கும் என நினைக்கிறேன். என்னுடைய வேண்டுகோளுக்கு ஒரு பாடல் பாட முடியுமா?